2024 புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடப்படும் தேதியை இந்திய ரயில்வே வாரியம் வெளியிட்டிருக்கிறது. 6 மாதங்களுக்கு பிறகு ஜனவரி மாதத்தில் 2024 புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடப்பட இருக்கிறது. இதனால் புதிய ரயில்களோ நீட்டிப்புகளோ என்பது அடுத்த 6 மாதங்களுக்கு கிடையாது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதத்தில் இந்திய ரயில்வேயின் புதிய வருடாந்திர கால அட்டவணையானது வெளியிடப்படும். அதன்படி கடந்த 2023 புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடப்பட்டு பல புதிய ரயில்கள், பல நீட்டிப்புகள், பல மர்ஜிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இந்த குறிப்பிடப்பட்ட பீரியட்ல நடைபெற்றுச்சு. இதன்படிதான் நாளைய தினம் ஜூலை 1ஆம் தேதி புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடப்படும் என முன்னதாக இந்திய ரயில்வே வாரியம் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஒவ்வொரு மண்டலங்களும் அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி தெற்கு ரயில்வேயில் 296 பயணிகள் ரயில்களுக்கு பழைய எண் வழங்கப்படும் என அறிவித்திருந்தாங்க. ஆனால் சில வாரங்களுக்கு முன்பு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. புதிய ரயில்வே கால அட்டவணையை இந்திய ரயில்வே வாரியம் ஹோல்டு செய்வதாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதன் பிறகு ஒவ்வொரு ரயில்வே மண்டலங்களும் இதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டு வந்தாங்க. தெற்கு ரயில்வேயானதும் இதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தது. மறு அறிவிப்பு வரும் வரை 296 பயணிகள் ரயில்களும் தொடர்ந்து சிறப்பு பேசஞ்சர் ரயில்களாகவே இயக்கப்படும், நிரந்தர எண் பின்னர் வழங்கப்படும் தேதி அறிவிப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த புதிய ரயில்வே கால அட்டவணையில பல மாற்றங்கள் நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம். அதில் ஒன்றுதான் உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரை நீட்டிப்பது. பொள்ளாச்சி வழியாக பாலக்காடு வரை டபுள் டக்கர் ரயில் பெட்டிகளை வைத்து தெற்கு ரயில்வே சோதனை நடத்தி அதற்கான ஒப்புதல் வழங்கும் போது புதிய ரயில்வே கால அட்டவணை வரும் பொழுது உதய் எக்ஸ்பிரஸ் பாலக்காடு வரை நீட்டிக்கப்படும் என அறிவித்திருந்தாங்க. தற்போது அதுவும் நடைபெறப் போவது கிடையாது. தற்போது புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடப்படும் தேதியையும் இந்திய ரயில்வே வாரியமானது வெளியிட்டிருக்கிறது. ஜனவரி 1, 2025 அன்று இந்திய ரயில்வேயின் 2024 புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. டிசம்பர் 31, 2024 வரை 2023 கால அட்டவணையை தொடரும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த 6 மாத காலத்திற்கும் எந்த விதமான புதிய ரயில்களோ அல்லது நீட்டிப்புகளோ அல்லது 3 நாள் 2 நாள் ஓடுகின்ற ரயில்களை தினசரி ரயில்கள் இந்த மாதிரி மாற்றுவதோ அல்லது ரயில்களுக்கான நேரங்களை மாற்றுவதோ இது போன்ற எந்த விஷயங்களுமே இந்த புதிய ரயில்வே கால அட்டவணை வரும் வரை நடைபெறாது. வருடந்தோறும் புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாகும் போது பல புதிய ரயில்கள், பல நீட்டிப்புகள், இது போன்ற பல விஷயங்கள் வரும் என பல்வேறு பகுதி மக்களும் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அதன்படிதான் பலரும் காத்திருந்தோம், நானும் காத்திருந்தேன். ஆனால் ஜூலை 1ஆம் தேதி கால அட்டவணை வெளியிடப்படாது என சில வாரங்களுக்கு முன்பே அறிவிச்சிட்டாங்க. கால அட்டவணை வெளியிடப்படும் தேதி என்பது அறிவிக்கப்படாமலே இருந்தது. தற்போது இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாகவே அறிவிச்சிட்டாங்க, ஜனவரி 1ஆம் தேதி தான் புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடப்படும் அப்படின்னு. அடுத்த 6 மாத காலத்திற்கும் 2023 கால அட்டவணையை தொடரும் என இந்திய ரயில்வே வாரியம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.